நிறையவே சொல்லிட்டாங்க. இங்க இந்த மேடையில எதுக்காக எப்படி ஏன் நிக்கிறோம், எதுக்கு சார் கூப்பிட்டாங்கிறத என்னுடைய கணவர் சொல்லிட்டாங்க. ஏன்னா நான் +1 +2 படிக்கும்போது இங்கிலீஷ் டியூஷனுக்காக தான் நானும் வந்தேன். நல்லா என்கரேஜ் பண்ணுவாங்க. என்கரேஜ் பண்ணி தப்பாக எழுதியிருப்பேன், எழுதியிருந்தாலும் கரெக்டுமா இதை மட்டும் மாற்றணும் அப்படின்வாங்க. இது என்னுடைய டீச்சிங்க்கு இப்போ மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. இப்போ நல்லாசிரியர் வாங்கியிருக்கோம், ஒரு ஹெட்மிஸ்ட்ரஸாக இருக்கும், இந்த மேடையில் வந்து பேசுகிறோம் அப்படின்னா என்னை வளர்த்த ஆசிரியர்கள், அந்த சாருடைய பங்கு மிகவும் அளப்பரியது. யாரையுமே குறைத்து மதிப்பிட மாட்டாங்க. நல்லா வருவேன், very good very good very குட்ங்கிற வார்த்தை அதிகமாக வரும். அதுதான் எங்களை வளர்த்தது, என்னுடைய பிள்ளைங்களையும் வளர்த்தது. என்னோட இந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள்ட்டையும் சரி, உங்கள் பிரின்சிபல் தாளாளர் எல்லாட்டையும் சரி, என்னன்னா மக்கப் பண்ணியே படிக்கக்கூடாதும்பாங்க. மனப்பாடம், மனப்பாடத்திறனே வேண்டாம். எதுக்கு மனப்பாடம்? எல்லாரும் 100க்கு 100 எடுத்து 100க்கு 100 அப்படி வாழ்க்கையிலையும் ஜெயிச்சிருக்காங்களா? இல்லை. 100க்கு 100 எடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. மனப்பாடம் பண்ணி புக்கில் இருக்கிறத அப்படியே எழுதணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன் மேடத்துக்கு. பேப்பர்ஸ் வாங்கும்போது மேடம் சொல்லுவாங்க, நல்லா படிக்கிறாங்க, ஆனால் அப்படியே எழுதல, அதில் உள்ளது அப்படியே எழுதல, கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்காங்க. அதை டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க, அதை அவங்க பெருமையாகவும் சொல்லுவாங்க. எதற்காக அதை சொன்னாங்கன்னா, ஃபுல் மார்க் விழுகாது, 5 மார்க் மதிப்பெண்ணுக்கு 5 மார்க் அப்படியே எழுதணும் அப்படின்னு சொன்னால் அப்படியே எழுதணும். மேடம் சொன்ன அந்த ஏ தி is was அதெல்லாம் போடணும். போடுற இடத்துல கிராமட்டிக்கலாக போடுறது போடணும். ஆனால் புரிஞ்சு ஓனா எழுதுனா சரியான மதிப்பெண் விழுகாது அப்படின்னு மேடம் ஒவ்வொரு ஆன்சர் சீட் வாங்கும் போது சொல்லுவாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, நானும் அப்படி படிக்க மாட்டேன். புஸ்தகத்தை அப்படி பரட்டிட்டு அப்படி ஓவரலாக படிப்பேன். என் பிள்ளைங்களும் அப்படி தான் படிப்பாங்க. உட்காந்து அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு அப்படி பண்ணதே இல்லை. அதுதான் மைனஸ் மார்க் நிறைய அதை ஸ்கோர் பண்ணாதுக்கு. ஆனால் அதுதான் ப்ளஸ் வாழ்க்கையில் ஜெயிச்சது. அது ஆணித்தரமாக சொல்லுவேன். இது வந்து பெற்றோர்களுக்கு, உங்கள் பிள்ளைங்களை புக்கில் இருக்கிறத அப்படியே எழுதணும். பாரு, இதில் இது இருக்கு, கமா இருக்கு, இல்லை. என்னுடைய செட்லையும் சரி, என் பிள்ளைங்க செட்லையும் சரி, நிறையா பேரை பார்த்துட்டோம். இப்போ வரப்போகிறாங்க, ஈவினிங்கும் வரப்போகிறாங்க, அலுமினிஸ்லாம் வரப்போகிறாங்க. பிள்ளைங்க சாரோட ஓல்டு ஸ்டூடெண்ட்டு, என் பையனோட என் பொண்ணோட படித்த பிள்ளைங்கள்லாம் வரப்போகிறாங்க. அவங்க எல்லாருமே அப்படி படித்தவங்க தான், புரிதல் இருக்கும். ஒரே ஒரு சின்ன உதாரணம், 7th standard படிக்கும் போது என் பையன் எல்ஐசி டிபார்ட்மெண்ட் நடத்துகிற ஒரு எஸ்ஏ ரைட்டிங் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் சாருக்கு மேடம் எல்லாருக்கும். எஸ்ஏ ரைட்டிங் அன்னைக்கு எங்கள் ஊரில் மிகப்பெரிய திருவிழா தெப்ப திருவிழா. அப்போ தங்குறதுக்கு இடங்கள்லாம் ரொம்ப இருக்காது. நம்ம வீட்டில் வந்து வர்றவங்க போகிறவங்க எல்லாம் தங்குவாங்க, தங்கி போவாங்க, நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அவன் ஒரு ரூமில் உட்காந்துட்டு அவனாக ப்ரிப்பேர் பண்ணான். நான் எதுவுமே ஹெல்ப் பண்ணலை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் ஆசிரியர், என்னுடைய குழந்தைங்களுக்கு மட்டும்தான் ஆசிரியர். எனக்கிட்ட ஒப்படைக்கப்பட்ட 100 குழந்தைகளுக்கு மட்டும்தான் நான் ஆசிரியர். வீட்டில் நான் அம்மா மட்டும்தான், பக்கத்துலேயே போனதில்லை, போகவே மாட்டேன். அவங்களே படிச்சிருவாங்க, ஏன்னா ஸ்கூல்ல எல்லாமே கொடுத்துட்றாங்க. நம்ம கைட் பண்ணால் மட்டும் போதும், எல்லாமே அவங்க கற்றுக் கொடுத்துருவோம். நான் போய் என்ன கற்றுக் கொடுக்க போறேன்? நீங்கள் கைடு மட்டும் பண்ணுங்க, வழிகாட்டுங்க. எப்படி படிக்கணும், சார் சொன்னதை எப்படி படிக்கணும், மேடம் சொன்ன டீச்சர் சொன்னதை என்ன செய்யணும், வழிகாட்டுங்க. அது பண்ணீங்கன்னாவே மிகப்பெரிய சாதனை. அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, வந்தவங்கள எப்போ அந்த பிள்ளைய எப்போ அப்படி போட்டு தனியாக எழுதிக்கிட்டு இருக்கு, என்னன்னு போய் அது எக்ஸே எழுத போகுது அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. இந்த வட்டார அளவில் அவன் தான் ஃபர்ஸ்ட். அது எதனாலன்னா இங்க உள்ள டீச்சர்ஸ் வளர்த்த விதங்கள் புரிஞ்சு உனக்கு தெரிஞ்சதை எழுதணும். இது உண்மை, இது உண்மையா நடந்தது. அதே மாதிரி என் பொண்ணு இன்னைக்கு வந்து ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனரா இருக்கா. அவளும் 1200க்கு 1170லாம் எடுக்கல, என் பையனும் எடுக்கல. அதனால சொல்றேன், மார்க்கு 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 பேரண்ட் ஓடாதீங்க. குழந்தைகள்லாம் அருமையான பிள்ளைங்க, ஒவ்வொருத்தட்டையும் ஒவ்வொரு தனித்திறன், யூனிக் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு அர்த்தம் என்ன, தனித்திறன் இருக்கு. அதை வளர்த்து விட நீங்க வழிகாட்டுங்க, சொல்லி கொடுக்க வேண்டாம், வழிகாட்டுங்க. இப்ப நிறைய ஸ்கீம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இல்லாத காலத்துல இந்த நிறைய ஆப் இருக்குன்னு சொன்னாங்க. இப்ப பேசும்போது கேட்டேன். இதெல்லாம் நாங்க படிக்கும் போது இருந்துச்சு, மேனுவலா இருந்துச்சு. வாய்வழி மூலமா சார்ட்டையும் மேடத்தையும் டீச்சர்ஸ்டையும் என் பிள்ளைங்க கத்துக்கிட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஆப் மூலமும் இன்னும் கொஞ்சம் எளிமைப்படுத்தியிருக்காங்க. இன்னைக்கு எங்க 2 பேருக்கு ஈக்குவலா என் பிள்ளையும் பொண்ணும் சேலரி வாங்குறாங்க. 1180 அடுத்தா என் பையன், 1170 அடுத்தா என் பொண்ணு கிடையாது. பிள்ளைங்களை வந்து வழிகாட்டுங்க. மனப்பாடத்திறனே வேணாம். வாழ்க்கைக்கு தேவையானது என்ன? ஒரு நல்ல குடிமகன், ஒரு நல்ல அறிவார்ந்த குழந்தை. அறிவுக்கும் மார்க்குக்கும் சம்பந்தமே கிடையாது. மார்க் மட்டும் வேணும்னா முழு போட வைங்க, மார்க் எடுக்க வைங்க, அவன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொன்னு ஒழுக்கம். அது இங்க 100க்கு 100% இங்க நம்பலாம். பிள்ளைங்களோட ஆளுமை பண்பை வளர்ப்பதிலும் ஒழுக்கத்தை பேணுவதிலும் இந்த பள்ளிக்கு ஈடு இணையே ஆகாது. அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணோம்.
நாங்கள் எங்களுக்கு வர குழந்தைங்களையும் அதே மாதிரி தான் வளர்க்கணும்னு நினைக்கிறோம். நாங்கள் எப்படி வளர்ந்தோமோ அப்படி தான் என் குழந்தைங்களையும், என்கிட்ட வர குழந்தைங்களையும் வளர்க்கணும்னு நினைப்பேன். அப்படித்தான் உருவாக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக ஸ்கூலில் நம்ம பண்ணுறோம், செய்கிறோம். ஆனால் வீட்டில் வந்த உடனே நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். ஃபாலோ பண்ணால் வீட்டில் வந்து தேவையில்லாமல் டிவியை போடுறது. சார் அப்போவே சொல்லுவாங்க, என் பிள்ளைங்க படிக்கும் இடியட் பாக்ஸ் அப்படிம்பாங்க. அதனாலேயே என்ன தெரியல, நாங்கள் யதார்த்தமாகவே வீட்டில் டிவியே போட மாட்டோம். வீட்டில் அப்படி நாங்கள் மட்டும் இப்போ இருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு பாட்டு ஓடிட்டே இருக்கும், சாமி பாட்டு அந்த சேனல் வச்சு அது ஓடிட்டு இருக்கும் மைல்டாக, அவ்வளோதான். டிவியே பார்க்க மாட்டோம். நியூஸ் பார்க்குறதையுமே இப்போ குறைச்சிட்டோம். நியூஸில் எடுத்தால் எல்லாம் என்ன தேவையானது என்ன இருக்குது, பேப்பர்ஸில் என்ன வருது, அதை வந்து தைரியமாக கூட நான் சொல்லுவேன். என்னோட ஸ்கூல் பீரோவில் ஒரு பீரோ ஃபுல்லாக பேப்பர்ஸில் வந்த கட்டிங்ஸும் எஸ்ஏஸும் எஜுகேஷனைஸ் கட்டுரையாளர் எழுதின இதெல்லாம் கலெக்ஷன்லாம் நான் நிறைய வச்சுருப்பேன். ஏதாவது ஒரு போட்டின்னா அதில் வந்து எடுத்து கொடுத்து எழுத சொல்லுவேன். இந்த நெட்டை ஓப்பன் பண்ணி ஒருத்தரை சொல்கிறதையே அப்படியே இல்லை காப்பி அது பண்ணவே மாட்டேன். அப்போ அப்படி தான் செய்ய சொல்லுவேன். ஆனால் இப்போலாம் அப்படி எடுக்கவே முடியல. அதனால் நியூஸும் பார்க்க மாட்டோம். எப்பயாவது ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஒரு ஜோக் பார்ப்பாங்க எங்கள் வீட்டில். மற்றபடி எந்த நேரமும் ஏதாவது ஒரு டிவியும் போட்டால் அதுதான் ஓடும். இடியட் பாக்ஸ்ன்னு சார் சொல்லுவாங்க. ஆனால் நான் டிவி போடவே மாட்டேன். அதை யோசிங்க, அந்த நாடகங்கள் எடுத்துக்கிட்டா ஏதாவது ஒரு ப்ளஸ் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, ஏதாவது ஒரு ப்ளஸ் இருக்கா? இப்போ அந்த குழந்தைங்க உட்காந்து பார்க்கல, போறாங்க வர்றாங்க, அது காதுல விழுகுது. காதுல விழுகும் போது அப்போ இதெல்லாம் ரைட்டு போல. ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், ரொம்ப நேரம் பேசுறேன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். போலீஸை பார்த்தா நீங்களாம் என்ன செய்வீங்க? முதல்ல போலீஸை பார்த்தா என்ன செய்வோம்? ஒரு போலீஸ்காரங்களை பார்த்தா உடனே ஒரு பயம் வரும். சின்ன பிள்ளைங்க, இப்ப இல்லை, சின்ன பிள்ளையில பயம் வரும். இப்ப எந்த பிள்ளையாவது பயப்படுமா? ஏன்னு கேட்டா டிவியில அந்த நாடகத்துல என்ன வருது? ஒரு லேடி போலீஸ் ஸ்டேஷன் போக கம்ப்ளைண்ட் கொடுக்க, ஒரு ஜென்னு போலீஸ் ஸ்டேஷன் போவார் கம்ப்ளைண்ட் கொடுக்க, எப்ப பார்த்தாலும் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒரு குடும்பத்தை கெடுக்கிற அது இது தேவையில்லாத அந்த ஒண்ணு கூட ஒரு நல்ல விஷயம் எதுவுமே. அவளை எப்படி இது பண்ணலாம், அவளை வாழவே விடக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் கேட்காதீங்க. இந்த ஆடு வருது இல்லை, நான் காலையில அந்த ப்ரோக்ராமை பார்த்துட்டே சமையல் பண்ணுவேன். அப்போ வந்து ஆடு ஒரு இடையில வந்து கேட்பாங்க, என்ன பார்க்குற அப்படின்பாங்க. தெரியும் ஆடுங்க அப்படின்னு. அந்த ஆடுலயே இவ்வளவு தெரியும், அதை வச்சு சொல்றேன் நான். இது நல்லதா? அது வேண்டவே வேண்டாம். அது தன்னை அறியாமையே உங்க குழந்தைங்க இதெல்லாம் ரைட்டு போல. இப்ப நீங்களும் நானும் நல்லா வளர்ந்தோம், ஒழுக்கமா இருந்தோம், படிச்சு பெரிய ஆள் ஆயிருக்கோம் அப்படின்னு சொல்றது பெரிய விஷயமே கிடையாது. இந்த குழந்தைங்க சக்சஸ் பண்றது நிறைய இடர்பாடு, நிறைய இடர்பாடு. டிவி, இன்னொன்னு போனு. இந்த போன்ல ஸ்கூல் எஜுகேஷன் சம்பந்தமா ஸ்கூல்ல என்ன கொடுக்குறாங்களோ அதை மட்டும் உங்க கண்காணிப்புல பார்க்க வைங்க.
சார் இந்த ஆப்பை பார்க்க சொல்லியிருக்காங்கன்னு வாங்கிட்டு போய் தனியாக உட்கார வைக்க விடாதீங்க. அதை மட்டும் பார்க்க வேண்டும். தேவையில்லாத அதெல்லாம் அங்கே வரும். அந்த குழந்தைங்க அதை பார்ப்பாங்க, அவங்க மனநிலை மாறும். இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும்போது அந்த பிள்ளை நல்ல பிள்ளைய வளர்ந்து வந்துச்சுன்னா அதுதான் மிகப்பெரிய வெற்றி. நான் வளர்ந்ததோ நீங்க வளர்ந்ததோ, அந்த அம்மா வந்து வளர்ந்து நான் நல்ல ஒரு குடும்பத்தை பார்த்தேன், நல்ல ஒழுக்கமா என் பிள்ளைங்களை வளர்த்து என் பேரம்பேத்தியை பார்த்தேன் அப்படிங்கிறது பெருமையே கிடையாது. இந்த குழந்தைங்க இவ்வளவு கஷ்டத்துல வளர்ந்து பெரிய ஆளாகணும்னா பெரிய சக்சஸ் தானே, அப்படித்தானேப்பா? எவ்வளவு கஷ்டம் இருக்கு உங்களுக்கு. உங்க சார்பாக தான் நான் பேசுறேன், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன். அதனால இந்த அருமையான மாணவ செல்வங்களை, வருங்கால குடிமக்களை என்ன செய்யணும்னா, படிப்பு, ஒழுக்கம் எல்லாமே ஸ்கூல்ல 8 மணி நேரம் இங்க சொல்லி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, அவங்கள கண்காணிங்க, அது மட்டும் போதும், அது மட்டும் போதும். பிள்ளைங்க மார்க் எடுக்கணும் பாரு, அந்த பையன் எப்படி எடுக்கிறான், அந்த பையன் எப்படி எடுக்கிறான், அந்த பேச்சே தேவையில்லை. ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு தனித்திறன் இருக்கு. மேடம் சொன்ன மாதிரி எல்லாரும் கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாது. எங்க வீட்டுல 4 தலைமுறையா கவர்மெண்ட் வேலை. அவங்க 3 தலைமுறை, தாத்தா, அப்பா, அடுத்து நாங்க, அதுக்கடுத்து எங்க வீட்டுல கவர்மெண்ட் வேலை. பிள்ளைங்களை எழுதுங்கப்பா அப்படின்னா நீங்க ஓடுற ஓட்டத்தை பார்த்துட்டு அதுக்கு நாங்க பிரைவேட்லேயே ஓடிக்கிறோம், எங்களுக்கு இன்னும் அப்படியே டெவலப் பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பிரைவேட்ல தான் ஒர்க் பண்றாங்க. அது மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் போனாலும் சரி, பிரைவேட்ல போனாலும் சரி, ஸ்கில்ஸ் வேணும். அந்த ஸ்கில்ஸை வளர்க்கக்கூடிய பள்ளி என்பதில், இப்பள்ளி வளர்க்கும் என்பதில் பெருமிதம் கொள்ளணும். நம்ம உங்க பிள்ளைங்க இங்க படிக்கிறதுல நீங்க பெருமை அடைங்க. அதான் அதை வந்து ஹட்ஸோட சொல்லுவேன்னா, ஆளுமை பண்பையும் ஒழுக்கத்தையும் வளர்த்தாலே படிப்பு தன்னப்போல வந்துடும். படிப்பு அடுத்ததுதான். ஒவ்வொரு மேடையிலையுமே நான் சொல்லுவேன், 1லிருந்து 9 வரைக்கும் முதலாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது ஒழுக்கம். 1லிருந்து 9 வரைக்கும் அதை முதல் எண்ணாக வைத்துக்கொண்டு பக்கத்துல 0 0. அப்ப கல்வி வந்து 0 நினைச்சிடாதீங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், 0. இப்போ 1 2 3 9 கற்பனை பண்ணிக்கங்க, நீங்க எந்த நம்பர் வேணாலும். அதுக்கு பக்கத்துல 0 போட்டா 1 போட்டா 10, 2 போட்டா 100, 3 0 போட்டா 1000. மதிப்பு கூடிட்டே போகும். எப்ப அந்த முன்னாடி 1லிருந்து 9 வரைக்கும் நம்பர் இருந்தால் அந்த 1லிருந்து 9 வரைக்கும் உள்ள நம்பர் ஒழுக்கம். அந்த பக்கத்துல வர்ற 0 ஃபுல்லா உங்களுடைய கல்வி தகுதி. கூட்டிகிட்டே போகுமா?
ஒழுக்கம் நிறையா இருக்கு, போதும்ப்பா 9 9 நல்ல ஃபுல் ஃபில்லாக ஒழுக்கமாக இருக்கேன், எனக்கு வேணாம் படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடாது. பக்கத்தில் ஒரு படிப்பு 90ஆ 900மா 9000மா கூட்டிகிட்டே போகுது. அப்போ அந்த கல்விக்கு எப்போ மதிப்பு கிடைக்கும்னா அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய அந்த எண்ணை வைத்து, அந்த எண் தான் ஒழுக்கம். அப்படிப்பட்ட கல்வியை நமது ஆசிரியர்கள் இங்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதில் பெருமிதம் கொள்ள வேண்டும் பெற்றோராகிய நாம். நானும் இந்த ஸ்கூல் ஓல்டு ஸ்டூடெண்ட்டோ ஓல்டு ஸ்டூடெண்ட்டோ பெற்றோர் அப்படிங்கிறதுல பெருமையாக சொல்கிறேன். வேற பிள்ளைங்கள்லாம் கல்ச்சுரல் ப்ரோக்ராமுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த அம்மா அட்வைஸாக பண்ணிட்டு இருப்பாங்க. சாரி, அட்வைஸ்லாம் பண்ணலை. என்னுடைய ஒரு வார்த்தை, ஏதாவது ஒரு வார்த்தை யாராவது ஒரு பெற்றோருக்கு மாற்றத்தை ஏற்படுத்துச்சுன்னா, யாராவது நினச்சிருக்கலாம், பாதி என் பிள்ளை 99 எடுக்கலை அப்படின்னு. அந்த பிள்ளை 60 எடுத்த பிள்ளை என்கரேஜ் பண்ணுங்க, 30 எடுத்த பிள்ளை என்கரேஜ் பண்ணுங்க. வாழ்வில் அது ஏதாவது சாதிக்க தான் இருக்கு. எல்லா பிள்ளைகளும் சாதிக்கக்கூடியவங்க தான். அது நம்ம வளர்க்கும் விதத்திலும் நம்ம வழிகாட்டும் விதத்திலும் தான் இருக்கிறது என்பதில் அதை உறுதியாக நீங்கள் நம்புங்க. பிள்ளைங்க நல்லா வருவாங்க. நன்றி.